ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனத்தில் வந்து பணிபுரிகிற ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை அதாவது வீட்டு பணியாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா wps, அதாவது வேஜ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம், அந்த சிஸ்டத்தின்படி வந்து சம்பளங்கள் வந்து வெளிநாடு தொழிலாளர்களுக்கு சரியான முறைப்படி வந்து வழங்கணும். இப்போ உங்கள் நிறுவனம் வந்து உங்களுக்கு குறைந்தது மூணு மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக சம்பளமே வழங்காமல் இருந்தால் அது வந்து அந்த ஊதிய பாதுகாப்பு திட்டத்திற்கு அந்த நிறுவனம் வந்து இணங்கவில்லை. அது ஒரு விதிமுறை மீறல்கள். இந்த மாதிரி விதிமுறை மீறல்களில் வந்து ஈடுபடும் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். ஊழியர்களுக்கு மாதம் மாதம் அவர்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் குறிப்பிட்டுள்ளபடி சம்பள தொகைகளை எந்த ஒரு நிலுவைகளும் இல்லாமல் சரியான முறைப்படி வழங்க வேண்டும் அப்படின்றத தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விதிமுறைகளில் ஏதாவது நிறுவனம் வந்து ஈடுபட்டால் அவர்களை பற்றி, அதாவது சவுதி அரேபியாவுடைய அந்த mhrsd மொபைல் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து புகார் அளிக்கலாம். இதில் வந்து உங்களுடைய விவரங்கள் வந்து அந்த நிறுவனத்திற்கு வந்து நீங்கள் தான் வந்து புகார் அளிச்சீங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரிவிக்கப்படாது. அதாவது வெளிநாட்டவர்கள் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை அந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் வந்து புகார் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு நிறுவனமும் ஊதிய பாதுகாப்பு திட்டத்திற்கு வந்து இணங்க வேண்டும். மூன்று மாதம் வந்து குறைஞ்சபட்சம் உங்களுக்கு மூன்று மாதமும் சம்பளமே தராமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு நிறுவனத்திற்கு வந்து வேலை மாற்றம் செய்வதில் கூட வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே இது Saudi arabia தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வெளிநாட்டு பணியாளர்களை வந்து ஒரு நிறுவனம் வந்து வேலைக்கு அமர்த்துறாங்கன்னா அவங்களுக்கு சரியான முறைப்படி வந்து கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் குறிப்பிட்டுள்ளபடி சம்பளங்கள்லாம் வந்து வழங்க வேண்டும். மேலும் அந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகாதார தேவைகளையும் பூர்த்தி செய்யணும். அதாவது சுகாதார நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றதையும் தான் சவுதி அரேபியாவுடைய mhrsd தரப்புலேருந்து சுட்டி காட்டுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனியில் வந்து பணிபுரிகிறீங்க, நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிகிறீங்கன்னா உங்களுக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை நீங்கள் உங்களுடைய எக்கமா ஐடி பயன்படுத்தி ஊருக்கு அனுப்புறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதே நாலஞ்சு பேருடைய சம்பளத்தை சேர்த்து ஒரே எக்கமா ஐடியில் வந்து அனுப்புனீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இந்த எக்கமா நம்பர் உடையவருக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்றது அந்த சவுதி அரேபியாவுடைய சிஸ்டத்திலே வந்து இருக்கும். ஸோ அளவுக்கு அதிகமாக வந்து பணங்கள் அனுப்பும் பொழுது அது விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்படும் அப்படின்றதையும் அதாவது சவுதி அரேபியாவுடைய mhrsd தரப்புலேருந்து நினைவுபடுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து போக்குவரத்து விதிமுறைகளை வந்து பின்பற்றாதவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. அதன்படி தற்பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பு, அதாவது சவுதியில் வந்து இந்த சிக்னலை வந்து மதிக்காமல் வந்து ஈடுபடுவது, அதிலலாம் வந்து விதிமுறை மீறல்கள், அதாவது சவுதியில் தடம் மாறும் பொழுது மோதல்கள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. அதற்கான அறிவுறுத்தல்களை வந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவுடைய போக்குவரத்து துறை தரப்புலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் தடங்களை மாற்றுவதற்கு முன் அதாவது அந்த குறி காட்டிகளை வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலைன்னா அதற்கு அபராதம் வந்து விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. தடங்களை மாற்றும் முன் டேர்ன் சிக்னல் அல்லது இண்டிகேட்டரை வந்து பயன்படுத்தாமல் இருந்தால் அபராதம் விதிக்கப்படும். சிவப்பு சிக்னலில் வலதுபுறம் திரும்புவதற்கான நிபந்தனைகளையும் போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். டர்னிங் சிக்கன் சிக்னல்களை பயன்படுத்தாமல் டிராக்கை மாற்றுவது போக்குவரத்து விதிமுறை மீறல்கள் என்றும் இதற்கு அபராதம் நூற்றி ஐம்பது ரியால் முதல் முந்நூறு ரியால் வரை வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத Saudi arabia தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து யாரெல்லாம் போக்குவரத்து விதிமுறை மீறல்களில் ஈடுபடுறாங்களோ அவங்க மீது அபராதம் நடவடிக்கைகள்லாம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் பல்வேறு பகுதிகளில் வருகிற சனிக்கிழமை வரை மழை பொழியும் என சிவில் டிஃபென்ஸ் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. சவுதி அரேபியாவின் பல்வேறு மாகாணங்களில் சனிக்கிழமை வரை மழை பொழிய வாய்ப்பு இருப்பதாகவும் சவுதி குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு குடிமை தற்காப்பு இயக்குநரகம் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளுக்கு பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம், நீர்நிலைகளில் நீந்த வேண்டாம், பாதுகாப்பான இடங்களில் தாங்க தாங்கள் வந்து இருக்க வேண்டும் என்று குடிமை தற்காப்பு பிரிவு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்பையும் மழை பெ பொழிந்து வருகிறது. சனிக்கிழமை வர வரை பல்வேறு இடங்களில் வந்து மழை பொழியும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல மழைப்பொழிவு இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. சவுதி அரேபியாவில் மட்டும் கிடையாது, வளைகுடா நாடுகளில் வந்து பொதுவாகவே தற்பொழுது மழைகள் வந்து பொழிந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.